திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே உத்தமபாளையத்தில் அமைந்துள்ள வட்டமலை ஓடை அணைக்கு நீர்வரத்து வேண்டி அப்பகுதி விவசாயிகளும் பொதுமக்களும் பத்தாயிரத்தி எட்டு அகல் விளக்குகள் ஏற்றி கார்த்திகை தீப வழிபாடு நடத்தி பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தினர் ஏக்கர் பரப்பளவில் அடி உயரத்தில் அமைந்துள்ள இந்த அணை பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன விஸ்தரிப்பு கீழ் கட்டப்பட்டது இதன் மூலம் உத்தமபாளையம் சுற்றியுள்ள முப்பது கிராமங்களில் ஆறாயிரம் ஏக்கர் விவசாய நிலம் பாசனம் பெறும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது இந்த அணையில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் முதன்முறையாக தண்ணீர் திறந்துவிடப்பட்டது அதன் பின்னர் மீண்டும் நீர்வரத்து இன்றி வறண்டு கிடக்கிறது கனமழை பொழியும் போது மட்டுமே நீர்வரத்து இருக்கும் நிலையில் இந்த ஆண்டு நீர்வரத்து வேண்டி ஆறாவது ஆண்டாக இலுப்பை எண்ணெய் ஊற்றி அகல் விலக்கு ஏற்றி வழிபாடு நடத்தப்பட்டுள்ளது அணையில் தண்ணீர் இல்லாததால் ஆழ்துளை கிணறுகளில் நிலத்தடி நீர்மட்டம் தொடர்ந்து குறைந்து வருவதாகவும் விலைக்கு தண்ணீர் வாங்கி பயன்படுத்தும் நிலை நீடிப்பதாகவும் அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர் அமராவதி ஆற்றுப்பாதையில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு கால்வாய் வெட்டி வெறுமனே கிடக்கும் அணையை உயிர்ப்பிக்க வேண்டும் என்று அவர்கள் வேண்டுகோள் விடுக்கின்றனர் மேலும் ஒவ்வொரு தேர்தலின் போதும் அணைக்கு தண்ணீர் கொண்டு வருவதாக அரசியல் தலைவர்களும் கட்சி வேட்பாளர்களும் வாக்குறுதி அளிப்பதாகவும் ஆனால் தேர்தல் முடிந்தவுடன் அணையின் நிலையை மறந்துவிடுவதாகவும் விவசாயிகளும் பொதுமக்களும் வருத்தத்துடன் தெரிவித்தனர் தொடர்ந்து வந்து ஆறு ஏழு எட்டு ஆண்டுகளா வந்துட்டு தொடர் முயற்சியின் காரணமா வந்துட்டு அணைக்கு வந்து கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே தீப திருவிழாவை வந்துட்டு செய்து முடிச்சது ஆண்டவனுடைய கருணை கட்டிச்சு இந்த அணை நிறைஞ்சது அதே மாதிரி வந்து இந்த வருடம் வந்துட்டு நல்லா தொடர்ந்து வந்து மழை பொழிவு இந்த வருஷம் ரொம்ப சிறப்பா இருக்குது இப்போ திருமூர்த்தி அணை வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாக நிறைஞ்சு வழிஞ்சிருக்குது அமலலிங்கேஸ்வரர் கோயிலே வந்து நிறைஞ்சு போயிருக்குது பிஏபிக்கு தேவையான தண்ணி வந்து நிறைவாக கொடுத்தாச்சு உப்பாருக்கும் வந்து கொடுத்து ஒரு மாசம் ஆயிடுச்சுங்க அது கோர்ட் ஆர்டர் படி வந்துட்டு இப்ப எங்களுக்கு வந்துட்டு கிடைக்க வேண்டிய ஒரு தருணம் இருக்குது அதனால வந்துட்டு இந்த வருஷம் வந்துட்டு மழை மழைபுழிவும் நல்லா இருக்கிற காரணத்தினால எங்களுக்கு அணைக்கு வந்து தண்ணி இந்த வருஷம் மீண்டும் வந்து நமக்கு நிறைவா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு பிரார்த்தனை பண்ணி பத்தாயிரத்தி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணி கைலாயவாத்தியை மாச்சு சிவனடியார்களை வச்சு நாங்க வந்து முற்றுதல் செய்து வந்து சிறப்பா வந்து வழிபாடு பண்ணிருக்கிறோம் இந்த வழிபாட்டினுடைய கருணையா கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு தடவை வந்து அணைக்கு வந்து தண்ணீர் வந்து நிறைஞ்சதுங்க அதே மாதிரி வந்து இந்த வருடம் வந்து கிடைக்கும் சொல்லி போட்டு நாங்க வந்து ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிருக்கிறோம் அரசுகளே அரசுக்கும் வந்து நாங்க வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி பேச்ச மலையில அமராவதியில போன தண்ணி பாத்தீங்கன்னா அளவு கிடந்த தண்ணி வந்து விரை மாதிரி கடலுக்கு போயிருக்கு வந்து வந்துட்டு வரதுக்கு உண்டான அரசு வந்து நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்குது அதை வந்து விரைவா செய்து அந்த அமராவதியில் பெருவெள்ளம் வரும்போது இந்த அணை கொண்டு வந்து சேர்ந்துருச்சுன்னா இந்த பகுதியில வந்து வேணுங்கிற அளவுக்கு வந்துட்டு குடிநீர் பிரச்சனையும் சால்வாயிரு விவசாயிகளுடைய ஆடு மாடு பண்டங்களுக்கும் பிரச்சனை சால்வாகு பிஏபி ல பிஏபி ஆயக்கட்டில் வந்துட்டு இந்த அணைய சேர்த்தோம் அப்படிங்கிற கோரிக்கையும் அரசு அரசுக்கு மட்டும் இல்லாமல் கோர்ட்டு வந்து ஆர்டர் இருக்குது அந்த ஜியோ படி வந்துட்டு இந்த தடவை எங்களுக்கு தண்ணி நிறைவா குடுத்தா அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு வந்து நாங்க நன்றியோடு இருப்போம் இறைவனை பிரார்த்தனை பண்ணி இருக்கிறோம் கண்டிப்பா நடக்கு அடுத்த ரெண்டு தினங்கள்ல வந்துட்டு நல்ல ஒரு முடிவு வரும் அப்படின்னு சொல்லி போட்டு நாங்க எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறோம் அண்ணாமலையார வேண்டி நல்ல தீபத்தை தீப வழிபாடு செய்து சிறப்பான ஒரு வேண்டுதல் வச்சிருக்கிறவங்க இந்த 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 விளக்குக்கு வந்து விளக்குலா என்னங்கன்னா கடந்த ஆண்டுகள் எல்லாம் வந்துட்டு நாங்க தீப எண்ணெய் போட்டுக்கிட்டு இருந்தோம் அதுல வந்து பாத்தீங்கன்னா புகை வந்து பாரு ஆரம்பிச்சிருச்சு அதனால வந்து ஒரே யூனிஃபார்மா எந்த விதத்திலயும் வந்து இயற்கைக்கு வந்துட்டு எந்த வித தவறு தவறும் கூடாது அப்படிங்கறதுனால இழுப்பை எண்ணெய் மட்டும் இதுக்கு பயன்படுத்தி இருக்கிறோம் ஏன்னா தீபத்துக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் வந்து இறைவனுக்கு கொடுக்குற நைவேத்தியம் சொல்றாங்க சோ அதனால வந்து அதுக்கு வந்து சிறப்பான எண்ணெய் பயன்படுத்தணுங்கிறதுக்காக இந்த பத்தாயிரத்தி எட்டு தீபமே வந்து நாங்க வந்து பயன்படுத்துற எண்ணெய் வந்து இழுப்பை எண்ணெய் தான் பயன்படுத்தி இருக்கிறோம் நீங்க பாக்குறீங்க ஒரு இடத்துல கூட புகையும் எதுவும் வராது சிறப்பான வந்துட்டு வழிபாடு நடந்தது கைலாய வாய்வாத்தி மாசம் இறைவனுடைய செவிக்கு மெட்டுச்சு கடந்த மழை ஒரு ஒரு வாரமா வந்து பெய்த மழையில வந்துட்டு அணையும் நிறைஞ்சிருக்குது எங்க அணையும் வந்துட்டு அடுத்து ஒரு பத்து நாள் நிறையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நாங்க வந்துட்டு இந்த பிரார்த்தனை வச்சிருக்கிறோம்